ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அரை கப்பு கோதுமை மாவு வச்சு வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரியான சூப்பரான ஒரு அல்வா தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் வந்து கோதுமை அல்வா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து எடுத்திருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் அஞ்சு கப் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ரெண்டு கப்பு ஊற்றினேன், இன்னும் ஒரு மூணு கப்பு வந்து ஊற்றிக்கிறேன். ஒரு கப்புக்கு அஞ்சு கப்பு அளவுக்கு தண்ணி. இப்போ கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலக்கியாச்சு. இப்போ நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் வந்து ரெண்டரை கப் அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டரை கப் அளவுக்கு சர்க்கரை வந்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நெய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நெய் வந்து உருகுன நெய். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் வந்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சோண்டு மட்டும் நெய் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சோண்டு முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து வறுத்துடலாம். இப்போ முந்திரியை வந்து வறுத்தாச்சு. இப்போ இதை தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது முந்திரியை நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவு வந்து இந்த நெய்யிலே சேர்த்துடலாம். மாவை சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது மாவுனால சீக்கிரமாக கட்டி ஆயிரும். இது கட்டி இல்லாமல் நல்லா நம்ம இதை கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இப்போ இன்னொரு அடுப்பில் நம்ம எடுத்து வச்சுருந்த சர்க்கரை நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கேரமலைஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு அப்படியே விட்டோம்னா நமக்கு வந்து நல்லா சர்க்கரை உருகி வரும். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வந்து வச்சுட்டு பண்ணணும், இல்லைன்னா கருகி போய் கசப்பு தன்மையாயிரும். அப்படியே விட்டோம்னாலே நல்லா கேரமலைஸ் ஆயிரும். இதுமாதிரி இன்னொரு அடுப்பில் வச்சுருக்கிற மாவையும் நல்லா நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கிண்டி விடலாம். இப்போ மாவு நல்லா திக்காக ஆரம்பிச்சிச்சு. நல்லா திக்காகி நல்லா கொதி வரும். அந்த சமயத்தில் நம்ம சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். இனி இது கொஞ்சம் நல்லா பச்சை ஸ்மெல்லாம் போய் கொஞ்சம் வெந்து வரட்டும். இங்கே சர்க்கரையும் நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இப்போ நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இது நம்ம அப்படியே சும்மா விட்டாலே நல்லா மெல்ட் ஆகி வரும். ஆனால் கருகிராமல் பார்த்துக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விடலாம்.
இப்போ மாவு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். நல்லா பபிள்ஸ் வரும்போது நம்ம எடுத்து வச்சுருந்த சர்க்கரையை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மாவு வந்து பச்சை ஸ்மெல்லும் போய் நல்லா வெந்து வரவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த சர்க்கரையை அப்படியே சேர்த்துடலாம். இப்போ சர்க்கரையெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி உருகி வரும். இப்போ இது நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கடையில் நம்ம கேரமலைஸ் பண்ண வச்சுருந்தா சர்க்கரையும் அப்பப்போ நம்ம கிண்டி விட்டுக்கணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கேரமலைஸ் பண்ணி வச்சுருந்தா சர்க்கரையை வந்து ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். இது பொறுமையாக செஞ்சால் தான் இந்த அல்வா வந்து நல்லாயிருக்கும். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணணும். ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்தோம்னா அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி, ரெண்டரை கப்பு அளவுக்கு வந்து சர்க்கரை. இது வந்து அளவு கரெக்டாக இருக்கும். அரை கப் அளவுக்கு நெய். இப்போ நம்ம கேரமலைஸ் பண்ண வச்சுருந்த சர்க்கரையும் இதில் வந்து ஊற்றிடலாம். பாருங்கள், கேரமலைஸ் பண்ண சர்க்கரை எவ்வளோ கலராக இருக்குன்னு. இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போனா அந்த அல்வா கலர் வந்து சூப்பராக கிடைச்சிரும். இதை சேர்க்கும் போது பார்த்து சேர்க்கணும், மேலே வந்து தெறிக்க ஆரம்பிச்சிரும். அல்வாவுடைய கலர் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் திக்காகி வர வர நம்ம நெய் வந்து சேர்க்கலாம். நம்ம அரை கப் அளவுக்கு தான் நெய்யை வந்து எடுத்து வச்சுருந்தோம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ வந்து கொஞ்சோண்டு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இது இப்படியே கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து திரண்டு வரும். அந்த அளவுக்கு நம்ம இதை கிண்டி விடலாம். பாருங்க, எவ்வளோ அல்வா கண்ணாடி மாதிரி இருக்குது. இன்னமும் நல்லா வெந்து வரும்போது சூப்பராக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் திக்காகி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிச்சு. நல்லா பபிள்ஸ்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்தா அரை கப் நெய்யையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். இது சட்டியில் ஒட்டாத வரைக்கும் நம்ம கிண்டி விடணும். நான்ஸ்டிக்கில் செய்யும்போது ஈஸியாகிரும். இது வந்து நம்ம அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கணும். இல்லைன்னா இல்லைன்னா வந்து அடியில் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். இது எல்லாம் நல்லா வெந்து நம்ம ஊற்றின நெய்யெலாம் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டு அதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிடணும். இப்படி மாற்றி மாற்றி செஞ்சு கிண்டும்போது சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை வந்து கம்மி பண்ணி வச்சிடலாம். இப்போ எடு மீதி நெய்யும் இதில் ஊற்றிடலாம். இதெல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து வரணும். அது வரைக்கும் நம்ம இதை கிண்டணும்.
இப்போ நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் இப்படி ஒன்றா சேர்ந்து வரணும். நம்ம சுற்றும் போது எல்லாமே ஒன்றா சேர்ந்து சுற்றி வர்ற வரைக்கும் நம்ம இதை வந்து கிண்டி எடுக்கணும். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நமக்கு அல்வா வந்து ரெடி ஆயிரும். இப்போ நல்லா திக்காக ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இப்போ பாத்திரத்துலேயும் ஒட்டாமல் கொஞ்சம் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா கிண்டி விடணும். நல்லா ஷைனிங்காக வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து கிண்டி விடணும். எல்லாம் சேர்ந்து வருது பாருங்களேன். இந்த மாதிரி நம்ம கிண்டி விடணும். சூப்பராக வந்து தயாராகிடுச்சு. இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்தா முந்திரியும் சேர்த்துடலாம். லோ ஃப்ளேம்லேயும் இதுலேயும் மாற்றி மாற்றி வச்சுக்கின்னா தான் சீக்கிரம் பண்ண முடியும். இன்னும் இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து இருக்கட்டும். நம்ம இப்போ ஊற்றின நெய்லாம் கொஞ்சம் ஓரங்களில் வந்து பிரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சுட சுட கோதுமை மாவு அல்வா வந்து தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. நமக்கு சூப்பரான கோதுமை மாவு அல்வா வந்து தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.